ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அறுபது வயது மேற்பட்டவர்களுக்கு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அறுபதாயிரம் மற்றும் இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் சேர முடியும், இதற்கான ஆவணங்கள் என்ன, எங்கே போய் அப்ளை பண்ணணும், அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அறுபது வயதுக்கு பிறகு அன்றாட நிதி தேவைகளை பூர்த்தி செய்யவும் மாதந்தோறும் நம்பகமான வருமானம் கிடைப்பதற்கு ஏதுவாகவும் மத்திய அரசு செயல்படுத்தி வரும் ஒரு சிறு சேமிப்பு திட்டமான மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் பற்றி முழுமையாக பார்க்கலாம். வயதான காலத்தில் நம்மளுக்கு பொருளாதார தேவைகளை ஈடு செய்யணும் அப்படின்னா சம்பாதிக்கிற காலத்திலேருந்தே சேமிப்பே ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. ஆனால் இந்த சேமிப்பை நம்ம வீட்டிலேருந்து செய்யுது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதனால தான் அரசாங்கம் போஸ்ட் ஆஃபீஸ் மற்றும் பேங்க்கில் பல சேமிப்பு திட்டங்களையும் கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டார்டிங்கில் இது சேமிப்பு திட்டமாகவே இருந்தாலும் வயதான காலத்தில் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்குது. அத்தகைய திட்டங்களில் மிக முக்கியமான திட்டம், அதிகமான வட்டி தர்ற திட்டம் அப்படின்னா S C S S தான், Senior citizen saving scheme. இதோட டைம் பீரியட் பார்த்திங்கன்னா ஐந்து வருஷம். இதுக்கு எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வட்டி வீதம் ஒரு காலாண்டுக்கு ஒரு முறை கொடுக்குறாங்க. குறைந்தபட்சமாக ஆயிரம் ரூபாய் கூட இதில் போட்டு வைக்கலாம். அதிகபட்சமாக முப்பது லட்ச ரூபா வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம். திட்டத்தோட முக்கியமான நோக்கமே ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு நிலையான வருமானத்தை கொடுக்கறது தான். இதுக்கு அறுபது வயதுக்கு மேற்பட்ட இந்திய குடிமக்கள் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்சம் ஆயிரத்திலிருந்து அதிகபட்சம் முப்பது லட்சம் வரை முதலீடு செய்யலாம். இதில் வட்டி வீதம் எட்டு புள்ளி ரெண்டு, கால அளவு பார்த்திங்கன்னா ஐந்து ஆண்டுகளுக்கு இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை தொடர முடியும். மேலும் மூணு ஆண்டுகளுக்கு வேணால் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். வட்டி உங்களுக்கு எப்படி கொடுப்பாங்கன்னா மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை உங்களுக்கு வட்டி கொடுப்பாங்க. மார்ச், ஜூன், செப்டம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களோட முடிவில் கொடுப்பாங்க. இதுக்கு எங்கே போய் அப்ளை பண்ணணும்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ அல்லது பொது தனியார் பேங்க்லேயோ விண்ணப்பிக்கலாம். வரிச்சலுகை பார்த்திங்கன்னா முதலீடு வருமான வரி சட்ட பிரிவின் கீழ் எயிட்டி சி கீழே வரி விலக்கு கிடைக்கும். யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ண முடியாதுன்னா என்ஆர்ஐயில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அதே போல் இணைந்த இந்து குடும்பங்கள், ஹிந்து யுனைடெட் ஃபேமிலிஸில் இவங்க இதில் இன்வெஸ்ட் பண்ண முடியாது. இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ்னால் ஆதார் கார்டு, பேன் கார்டு மட்டும் இருந்தால் போதும். இதை வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம்.